வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா நடைபெற உள்ளதை ஒட்டி ராஜஸ்தான் மாநிலம் முழுவதும் ஜனவரி 22ஆம் தேதி இறைச்சி கடைகள் திறக்கப்படக்கூடாது என ராஜஸ்தான் பாஜக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கருத்தை ஆம் ஆத்மி கட்சி கடுமையாக எதிர்க்கிறது. அரசியலமைப்பின் கட்டமைப்பு கூட்டாட்சி அரசியலை ஒரே நாடு ஒரே தேர்தல் சேதப்படுத்தும். கட்சி தாவல் எதிர்ப்பு, எம்எல்ஏ எம்பிக்களை வெளிப்படையாக விலைக்கு வாங்குவதை ஊக்குவிக்கும் ஆம் ஆத்மி. மாவட்டம் சின்னதாராபுரம் ராஜாபுரம் பிரிவு சிவசெல்வி மகால் வளாகத்தில் பொதுக்குழு மற்றும் கொங்குநாடு கலைக்குழு சார்பாக நடைபெற்ற vallikumai அரங்கேற்ற விழாவில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் காப்பிக்கடை பகுதியின் மாநாடு சம்பந்தமான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட துணை செயலாளர் குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. KMDK Dharmapuri கிழக்கு மாவட்டம் அரூர் கிழக்கு ஒன்றியம் சட்டையம்பட்டி கிளையில் மாவட்ட செயலாளர் இளங்கோ தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் காளிங்கராயன் அணைக்கட்டில் காளிங்கராயன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் காளிங்கராயன் வாய்க்காலில் மலர் தூவி அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். KMDK Dharmapuri மேற்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் எஸ் ஆனந்த்குமார் தலைமையில் நடைபெற்றது. அயோத்தி ராமர் கோயில் திறக்கப்படும் 22ஆம் தேதி பங்குச்சந்தைகள் இயங்காது. மும்பை பங்குச்சந்தை. ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவில் தரிசித்துவிட்டு ஹெலிகாப்டரில் ராமேஸ்வரம் புறப்பட்டார் பிரதமர் மோடி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.